இனிமையாவது கொடியை பிடிக்கும் போது திமிரோட பிடிடா. குறுக்கவனாத வந்தா திருப்பி அடிடா. இது கட்சி கொடி அல்ல, உன் பரம்பரை கொடி. அந்த திமிரோடு தூக்கி பிடி. நம்ம கொடியடா. இது வண்ணம் இல்லடா, அதுல இருக்கிறது வண்ணம் இல்லை. போருக்கு செல்லுகிற மரபினன் மஞ்சள் அழை கட்டி மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு போருக்கு செல்கிற மரபினன். அதனால் மஞ்சள். போர்க்களத்திலே ரத்தம் சிந்தி மண்ணை மக்களை மானத்தை காத்த மரபினன். அதனால் சிவப்பு. சிவப்பு மஞ்சள் வண்ணங்கள் சூரிய நெருப்பின் மிச்சங்கள். காந்தல் மலர் நாளைக்கு மாவீரர் தினத்துக்கு காலிலே தூவோமே, கல்லறைகளில் தூவுமே காந்தல் மலர். அதன் வண்ணத்தை பார், மஞ்சள் சிவப்புல இருக்கும். அதுதான் நம்ம எண்ணம். அதைத்தான் கொடியாக தலைவர் வடிவமைத்தார். அவன் மகன் நான் அதையே தூக்கி பிடிக்கிறேன். அது என்ன கோடு கோடா இருக்கு, அதுல தோட்டா இருந்தது, துப்பாக்கி தோட்டா இருந்தது. அது ஆயுதம் ஏந்திய புரட்சி களம், இது அறிவாயுதம் ஏந்திய அரசியல் களம். அப்ப என்ன கோடு? 26 கோடு என் தலைவனின் பிறந்த நாள். 27 கோடு நாளை மாவீரர் தின நாளை குறிக்கிற 27 கோடு சின்ன கோடு. கருப்பு வட்டம் ஏன்? என் இனத்தை மூடி இருக்கிற இருள், அடிமை இருள், அறியாமை இருள். அதை கிழித்து இளங்காலை கதிரொளியாய் எழு தமிழா எழு. உன் இனத்தின் விடுதலைக்காக வெறி கொண்ட புலியாய் பாய் நாம் தமிழர். இதான் கொடி. கொடி நாம் தமிழர் கட்சி கொடி என்று எண்ணாதே. இல்லை, நம் பரம்பரை கொடியடா. நம் பாட்டன் கரிகாலனும் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரனும் ஏந்திய கொடியடா. தலைவரே பேசியிருக்கிறார், வச்சிருக்கேன் படத்துல பார். என்னிடத்தில் சொன்னது, பாண்டியன் கொடியை ஏந்தி இருக்கலாம், மீனை சேரனின் வில்லம்பை ஏந்தி இருக்கலாம். ஏன் புலிக்கொடியை தேர்வு செய்தேன்? அவன்தான் உலகம் முழுமைக்கும் வென்று தமிழர்களுக்கு பேரரசை நிறுவினான். அந்த கொடியை நமக்கான கொடியாக எடுக்க வேண்டும் என்று எடுத்தேன். ஒரு திருத்தம், அது எதிரிக்கு உடம்பை காட்டிக்கொண்டு பக்கவாட்டில் பாய்ந்தது. நான் விடுதலைக்கு பாய்வதால் நேராக பாய வைத்தேன். அதை மட்டும் திருத்திக் கொண்டேன் என்கிறார். என்னிடத்தில் சொன்னது, தம்பி, உலகெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடியாக இருக்க வேண்டும், அது புலிக்கொடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த நிலத்தில் இறக்கினோம் என்று எண்ணினான். இந்த நிலத்தில் அவன் மகன் தூக்கினேன் என்று தூக்கினேன். இவ்வளவு வரலாறு சொன்ன பிறகு நீ ஐயா சாமி போட. நமக்கு கற்பித்தது ஒன்றுதான், மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குது என்கிற.